கைஸ், இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் ஹட்டன் கண்டி ரோட்டில் தான். இந்த ரோடும் பாதிக்கப்பட்ட ரோடு தான், அதாவது உலப்பனைக்கு முன்னுக்கு. இப்போ போகிற வழியில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் காட்ட போகிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து ரோடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ நடந்து போயிட்டு தான் அங்கிட்ட உள்ள பாதிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காட்ட போகிறேன். ரொம்பவே சேதம் அடைஞ்சிருக்கு கைஸ். இதெல்லாம் நான் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சோஷியல் மீடியாவில் கம்பளை உலப்பனையில் சேதமடைஞ்சிருச்சுன்னு சொல்லி வீடியோ மூலமாக பார்த்தோம். அதையும் தாண்டி நம்ம வந்து நேரில் வந்து பார்க்குறப்ப தான் நமக்கு விளங்குது நிறைய பாதிப்பு நடந்திருக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, வாங்க இன்னும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் ஹட்டன் கண்டி ரோடு தான், கம்பளைக்கு கண்டி போகிற ரோடு தான் இது. இப்படி இருக்கான்னு சொல்லி எங்களுக்கே டவுட்டாக தான் இருக்குது. இது கண்டி ரோட்டா அப்படிங்கிறப்ப எங்களுக்கே டவுட்டாக தான். அவ்வளோ மோசமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய சேதம் நடந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கே விளங்கியிருக்கும் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. இந்த ரோடே விளங்கலை. அது மட்டும் இல்லை, நிறைய வீடுங்க, கடைங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக டவுன் ஆகிருச்சு. இதோட அடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன் கண்டிப்பாக.